ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. நமது ஆலயத்தில் சாகை வார்த்தலிலும் கூழ் வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி ஆனி 31ஆம் தேதி காலை 5 மணிக்கு கோபூஜையும், 7 மணிக்கு கணபதி ஹோமமும், 9 மணிக்கு பந்தக்கால் வைத்ததிலும், 10 மணிக்கு அன்னைக்கு காப்பு கட்டுதல் நிகழ்வும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து வருகின்ற ஜூலை 17ஆம் தேதி புதன்கிழமை ஆடி மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு காலை 7 மணிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து 9 மணிக்கு அடையாறு திருவிக்கா பாலம் அருகிலுள்ள பூக்கடையில் ஆற்றங்கரையில் இருந்து அன்னையை கங்கை திரட்டி அழைத்து வருதல் நிகழ்வும், அதன் பிறகு காலை 11 மணி அளவில் சாகை வார்த்தல் எனும் கூழ் வார்த்தல் திருவிழாவும், இரவு அன்னையை ஊஞ்சலில் அமர வைத்து கும்பமிடுதலும் காப்பு கடித்தல் நிகழ்வும் நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். தங்களால் என்ற நன்கொடைகளையும் காணிக்கைகளையும் ஆலயத்திற்கு அளித்து அன்னையின் அருளுக்கு பாத்திரமாகும்படி.